அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்திருப்பதால் இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில் சிம்மராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலை ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்மராசினியர்களை பொறுத்தவரை இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் குரு பகவானும் சிம்ம கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து ஒரே ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசனியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், மூத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது 2இல் சுக்கிரன் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். தோஷங்கள் குறைந்து அமைகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல குருவினுடைய பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அமைதி பிறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட இருக்குது. 3இல் புதன் செவ்வாயோடு அமர்ந்திருக்கிறார். உடன் பிறப்புகள் உதவும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களை விட்டு விலகி சென்ற உறவினர்கள் மீண்டும் வீடு தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சில நல்ல செய்தி காதில் விழுந்து உற்சாகத்தை அதிகப்படுத்தலாங்க. குருவினுடைய பார்வையால் குழந்தைகளுடைய நலன் குறித்த சிந்தனைகள் மேலோங்க இருக்கு. அவர்களுக்கான சேமிப்பு திட்டங்களும் மகிழ்ச்சி தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தகவல் தொழில்நுட்ப துறையில் பணிபுரிபவர்களுக்கு, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஏன்னா அந்த அளவிற்கு கிரகநிலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. எதிர்பாராத செலவுகள் சில ஏற்படலாம். அதனால் ஆரம்பத்திலிருந்து சிக்கனமாக செலவு செய்வது மிக மிக அவசியங்க. 2ஆம் இடத்தில் சூரியன் மன உளைச்சலையும் கோபமான வார்த்தைகளையும் தந்து விரோதத்தை விலை கொடுத்து வாங்க வைக்கும் என்பதால் சிம்மராசினியர்களான நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் மிகவும் கவனத்தோடும் பொறுமையாகவும் பேச்சில் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. எடுத்தோம் கௌத்தம் என்று தடாலடியாக எந்த ஒரு காரிய இறங்காமல் பொறுமையாக நிதானமாக இந்த வேலையை நாம் செய்யலாமா வேண்டாமா என்பதை நிதானித்து யோசித்து, இல்லாத பட்சத்தில் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களான உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரனும் திருதிய ஸ்தானமான 3ஆம் இடம் சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதால் வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. சப்தமஸ்தானத்தில் வக்ர சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் கணவன் மனைவி இடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யம் அதிகரிக்க இருக்க. கருத்து வேற்றுமை காரணமாக அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. இதன் காரணமாக மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாகும். ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் தீர்த்த தல யாத்திரை சென்று வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வருகைக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. லக்னாதிபதி சூரியன் துலாம் ராசியில் செவ்வாயுடன் கூட்டு சஞ்சரிப்பதால சிறு சிறு உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படக்கூடும். வரவை விட செலவுகளே அதிகமாக இருப்பதால் சேமிப்பதற்கு இக்காலகட்டங்கள்ல சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. அதே போல் கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் போது பணம் மற்றும் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவது சற்று கடினமாக இருக்குங்க. களத்திரஸ்தானத்திற்கு வக்ர சனியினாலும் ராகுவினாலும் பாதிப்பு உள்ளதால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையுங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் தற்போது ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்குங்க. குறிப்பா சூரியன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சலுகைகள் அதிகரிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. ஆரம்ப சம்பளமே உற்சாகத்தை அதிகப்படுத்துங்க. ஒரு சிலருக்கு பணி நிமித்தம் காரணமாக வெளியூர் அல்லது வெளிமாநிலத்திற்கு மாற்றம் ஏற்படுவதற்கும் தயங்காமல் ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல வெளியூர் அல்லது வெளிமாநிலத்திற்கு மாற்றம் ஏற்பட இருக்கு. தயங்காமல் ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதும் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் போட்டிகள் அதிகமாக இருப்பினும் அவற்றை சமாளித்து லாபத்தை பெற்றுத்தரும் திறனை இத்தருணங்களில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ராசி அதிபதியான சூரியன் தந்தருள்கிறார். நிதி நிறுவனங்களின் உதவியும் ஆதரவும் கிடைக்க இருக்கு. கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. புதிதாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணங்க. வெளியூர் பயணங்கள், புதிதாக வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு ஆதரவாக கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே கலைத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எண்ணற்ற நன்மைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சங்கீத சபாக்கள் உங்களுடைய நிகழ்ச்சிகளை வரவேற்பாங்க. திரைப்படத்துறையினருக்கு சுக்கிரன் லாபகரமாக சஞ்சரிப்பதால் புதிய தயாரிப்புகளை வெளியிடலாங்க. நல்ல ஒரு லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. சிம்மராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே சில மாதங்களாக என் வருடங்களாக மந்த நிலையில் இருந்து வந்த கட்சி பணிகள் மீண்டும் ஆரம்பிப்பதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ள புதன் இந்த தருணங்கள்ல உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் அந்த தேதியில் படிப்பில் கவனம் குறையக்கூடும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கம் அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு தகாத நண்பர்களுடன் நட்பு ஏற்படக்கூடும் என்பதையும் அதுவே உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதிக்கும் என்பதையும் கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம பிறருடன் பழகுவதில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடின உழைப்பும் விளைச்சலை பற்றி கவலை மனதை அரிக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். பழைய கடன்கள் தொல்லை தருங்க. கூடுமான வரையில் இரவு நேரங்களில் விவசாய பணிகளை தவிர்ப்பது நன்மை செய்யும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படக்கூடுங்க. விழிப்புடன் செயல்படுவது மிக மிக அவசியங்க. அதே போல இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல தினமும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து வந்தால் போதும், எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.